Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு நாட்டு style மருந்து குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கால் மூடி தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் கத்திரிக்காய் முருங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மொச்சை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு காய்க்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. அருமையாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இப்போ சுட சுட ரைஸோட சர்வ் பண்ணுங்கள். செம அட்டகாசமாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.